அந்த பேரெல்லாம் சொல்லி ஒன்பத மாட்டி விடாது கவர்ச்சி வேணும் மூணு மீட்டர் பாவாடை எடுத்து ஏழு இடத்துல கிழிச்சிடலாம் நல்லா அழகா இருக்கீங்கம்மா தமிழான்னு ஒரு தங்கச்சி பாவம் அந்த பாட்டுலயே விட்டு விட்டா எது கொடுத்தாங்கன்னு தெரியல அது கவர்ச்சி ஆளுங்க கவர்ச்சி இருந்தது காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா காலேஜ கட்ட வச்சுட்டு இருக்கான் சார் அந்த பொண்ணு ஹீரோயினை உடைச்சி பிராந்தி ஊத்துறா அவன் வேணாங்கிறான் குடுறா குடிச்சிட்டு இவ ஊத்தி இவ குடிக்கிறா இந்த குடும்பத்தை காப்பாத்துறதே பெண்கள் தான் தாய்மார்கள் தான் மக்களுக்கே அவன் தான் கோவம் மக்களுக்கே அவன் மேல கோவம் பண்ண படமெல்லாம் அப்பனை கிண்டல் பண்றது அப்பனை கேவலப்படுத்துறது நான் யாரு மேலும் கொட்டுற நீ சிரிக்காத ஓவரத்தை இங்கிலீஷ்ல பேசிட்டு நீ சிரிக்கிற பின்னாடி பெரிய ஹீரோ நடிச்ச படங்கள்லாம் போயிடுச்சு சார் இந்த ஒரு வருஷத்துல நடிச்ச உணர்ச்சி வேற அது பயங்கர உணர்ச்சி நீ நல்லா தமிழ் பேசுவ நாற்பது சதவீதம் இங்கிலீஷ் கலந்து கலந்து பேசியிருக்க தமிழ் மகளே அழகிய தமிழ் மகளே தமிழே பேசு நல்லா வருவ உன் அழகை போல தமிழும் மிக அழகானது அந்த பேர்லாம் சொல்லி மாட்டி விடாதுங்க அதான் யூடியூப் ஆயிடும் ரங்கராஜன் சார் படத்துல எந்த வரக்கூடாது ஏன்னா அவர் தமிழ் பண்பாடு காத்த தலைமகன் இயக்குனர்கள் அருமை சகோதரர் ரவிக்குமார் கூப்பிட்டார் பேசினார் அவர்கிட்ட ஒர்க் ரவிக்குமார் படம் பாருங்க பண்பாடு கலாச்சாரம் எங்கேயாவது செதைவு இருக்கான்னு பாருங்க போல ரங்கராஜன் சார் மதர் லேண்டுக்கு மூணு படம் பண்ணார் மூணுமே சூப்பர் சூப்பர் ஹிட்டு இன்னும் ஒரு படம் பண்ண படம்லாம் ஹிட்டு சாங்ஸ் அப்படி தேர்ந்தெடுப்பார் டைட்டில் பூரா தமிழ் தமிழ் டைட்டில் தான் வரும் இது கூட கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் அருமையான அற்புதமான தமிழ் டைட்டல் கொஞ்சம் காதல் இது பெரிய மோதல கொஞ்சம் மோதலா இருக்கும் கொஞ்சம் இருக்கும் கொஞ்சம் கூட மோதல் அவர்கிட்ட இருக்காது பாட்டி தாத்தா குழந்தைகள் என் பேர பிள்ளை பேத்தி எல்லாரும் உட்கார்ந்து பார்த்து ரசிக்கலாம் கே எஸ் ரவிக்குமார் படங்கள்லாம் பார்த்திருக்கோம் செல்லமணி படங்கள் பார்த்திருக்கோம் கொஞ்சம் கூட விரசம் கூட கம்மியா இருக்கு விரசமே இருக்காது கவர்ச்சி வேணும் கவர்ச்சி வேணும் அதுக்குன்னு சார் ஆடியன்ஸ் அது கொஞ்சம் அது கூட நாகரிகமா ஐயோ பாவி படமா எடுத்தான்னு திட்ட அளவுக்கு இருக்காது ரொம்ப அற்புதமான ஒரு டைரக்டர் வெற்றி பட டைரக்டர் ரொம்ப காலத்துக்கு இந்த படம் பண்ணியிருக்காரு ஸ்ரீகாந்த் அழகான ஒரு ஹீரோ எனக்கு ஒரு ஆறு மாசமாக நான் ஒரு பதினைஞ்சு ஆடியோ ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டேன் ஹீரோ ஹீரைனும் இருக்கவே மாட்டாங்க மேடையில் டைரக்டர் பாவம் ப்ரொடியூசர் பாவம் ஹீரோ ஹீரைனும் அதிகமாக வர மாட்டாங்க சிலர்லாம் கலந்துகிட்டு இருக்காங்க அவர்கெல்லாம் நன்றி அதில் ஸ்ரீகாந்தும் அந்த ஹீரோயினி நல்லா அழகாக இருக்கீங்கம்மா நல்ல காலம் நல்ல படம் அற்புத படம் ரங்கராஜ் சார் ராசி மிக்கவர் நிச்சயமா அந்த படம் பெருசாக ஓடும் ஏன்னா தமிழ் பண்பாடு இருக்கிற அழை ரவிக்குமார் செல்வகு செல்லமணி கே ரங்கராஜன் இன்னும் இருக்காங்க சில டைரக்டர் இருக்காங்க தமிழை காப்பாற்றுபவர்கள் அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் என்று நான் பணியோடு வேண்டி நான் இப்போ ஒரு ரெண்டு படம் சொல்கிறேன் அது குற்றமாக எடுத்தாலும் சரி குறையாக எடுத்தாலும் சரி நான் ஒரு தமிழனா அந்த படத்தை பற்றி சொல்கிறேன் நீங்கள் தீர்மானிச்சிங்க இப்போல்லாம் இந்த குத்து பாட்டு அந்த பாட்டு டான்ஸுக்கு ஒரு பதினஞ்சு இருபது டான்சஸ் போடுறாங்க கேர்ள்ஸ் அது பாவாடை தைக்கிறதுக்கு மூணு மீட்ரு வெள்ளத்தாக போடும் மூணு மீட்டர் பாவாடை எடுத்து ஏழு இடத்துல கிழிச்சிடலாம் கி கிழி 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 கிழிச்சு அதை கட்டி விட்டா அந்த பாவாடையா அது பாவம் மாடையது அது பாவாடை அல்ல பாவம் இப்ப நிறைய படத்துல நம்ம ஜெய ஜெயிலர் தமிழான ஒரு தங்கச்சி பாவம் அந்த பாட்டுலயே விட்டு விட்டா எது கொடுத்தாங்கன்னு தெரியல எல்லாருக்கும் அப்படி ஒரு நாகரிக கலாச்சாரம் விரசம் வேண்டாம் அது கவர்ச்சி ஆகுங்க கவர்ச்சி இருந்தது ஒரு உடை தொடை வரை அத கூட என்ன சார் அது கூட நாகரிகமா பண்ணிருக்கீங்க இவர்தான் தமிழர் இவர்தான் தமிழுக்கு வழிகாட்டி திரைக்கு வழிகாட்டி இன்னொரு படம் பார்த்தேன் சார் இப்ப சமீபமா ஒரு வாரத்துக்குள்ள ஒரு படம் நல்லா இல்ல ஒரு படம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்க அந்த தம்பி டேரக்டர் அழகே காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா காலேஜ கட்டடிச்சு தியேட்டர்ல இருக்கான் சார் அந்த படம் தான் பார்த்தேன் இன்னொரு படமும் கொஞ்சம் தான் பார்த்தேன் அந்த படத்தில் ஒரு ஹீரோ அது வேலை வெட்டி இல்லாத பையன் அப்பா அம்மா அவனுக்கு கல்யாணம் பண்ணான்னு நினைக்கிறாங்க சொல்றாங்க அவன் கிண்டல் பண்றான் புர்த்தி ஓகே சொல்லிடுறாங்க அப்போ பெண் பார்க்கற வீட்டுக்கு போறான் அந்த மன பெண் இல்லை பார்க்கறான் அவன் வெறுப்பா பார்க்கறான் வேண்ட வேண்டாம் மேரேஜ் கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த பொண்ணு வருது பொண்ணு பார்த்த உடனே பார்த்தா அது எடுத்த உடனே டே என்னடா இங்கே வந்துருக்குற அப்படின்னு கேட்டது கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு சரி பரவாயில்ல பழக சின்ன வயசில் பழகந்தானே போடாவோடன்னு பேசியிருப்பாங்க ரைட் இப்போ அவனுக்கு கொஞ்சம் ஆசை பண்ணிக்கலாம் போல அடுத்த நாள் அவளை நம்ம ஹோட்டலில் மீட் பண்ணலான்றாங்க அடுத்த நாள் ஹோட்டலில் உட்காந்தாங்க ரவி ஒரு நாள் கூட உங்க படத்துல இப்படி பார்த்தது இல்லை ரவி ரங்கராய சார் ஓட்டல உட்காந்து நடுல இவங்க ரெண்டு பேரும் நடுல ஒரு பிராந்தி பாட்டல் பிராந்தி பெரிய நீளமா இருக்கு தேடி கண்டுபிடிச்சி ரெண்டு கிளாஸ் அந்த பிராந்தி பாட்டல் பிராந்தி பாட்டில் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு ஹீரோயினை உடைச்சி பிராந்தியை ஊத்துறான் அவன் வேணாங்கிறான் அட கொடுறான்

ஆம்பளை எக்கேடு கட்டா கூட பெண்கள் நல்லா க தான் குடும்பங்கள் வாழுது தமிழ் குடும்பம் மட்டும் இல்லை உலகத்தில் எல்லாமே ஆக அப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு பிராந்திய ஊத்தி குடிதா இவ குடிக்கிறா ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க இது எந்த பண்பாட்டை சேரும் அப்புறம் என் மேல என்ன கோவம் என்ன கோவம்னு டைத்துக்க வச்சாங்க பிரயோஜனம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம் ஏய் மக்களுக்கே உன் மேலதான் கோ மக்களுக்கே மேல கோம் பண்ண படமெல்லாம் அப்பன கிண்டல் பண்றது கேவலப்படுத்துறது வர்ற இளைஞர்கள் எப்படி சார் நல்லா ஒழுங்கா வருவான் இப்படி எனக்கு ஒண்ணும் இல்லை கொஞ்சம் நகைச்சுவா ஏதோ பண்ணலாம் ஆனா சமுதாயம் கெட்டு போகிற அளவுக்கு தயசை வேண்டான்னு வேண்டுகோளா வைக்கிற நான் யாருமே கொட்ட நீ சிரிக்காத ஒரு இங்கிலீஷ்ல பேசிட்டு நீ சிரிக்கிற பெண்ணால் நல்ல பெண் நல்ல தமிழ் மகள் என் அருமை சகோதரர்களே எங்க சகோதரர் கே ரங்கராஜனுடைய இந்த அற்புதமான விழாவில் எல்லாம் வந்திருக்கீங்க வாழ்த்த இந்த படம் நல்லா போகுது சார் சார் மக்கள் நல்லா இருக்காங்க சார் மக்கள் நல்ல படங்களை பார்க்க நல்லா இருக்காங்க சார் பெரிய ஹீரோ நடித்த படங்கள்லாம் போயிடுச்சு சார் இந்த ஒரு வருஷத்தில் பல படங்கள் யாரும் சொல்ல ஆனால் புது நடிகர்கள் சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கு சார் குட் நைட் நிறைய படம் நிறைய படம் புது டைரக்டர் அவ்வளோ விஷயங்கள் அற்புதமாக சொல்கிறான் பெருசா எல்லாம் கிடையாது கதைகளை சொல்லியிருக்காங்க கதைகள் கிராமத்துல இருக்கு சார் கதை ரவிக்குமார் நம்ம தெருவில் இருக்கு சார் கதை நம்ம வீட்டில் இருக்கு சார் கதை நீ எங்க போய் தேட வேண்டாம் தமிழ் பண்பாடு கெடாமல் கலாச்சாரம் சீரழியாமல் நம்முடைய பெண் குழந்தைகள் கெட்டு போகாமல் இந்த கதைகள் மூலமாக நல்ல செய்திகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அதை செய்தவர்கள் தான் கே ரங்கராஜன் ஆர் கே செல்வமணி என் அன்பு சகோதரர் ரவிக்குமார் போன்ற பல இன்னும் டேரக்டர் இருக்காங்க எல்லாரையும் குறை சொல்ல ஆக ஏதாவது தவறாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க நல்லது நினைத்து தமிழும் தமிழ் பண்பாடும் கலாச்சாரமும் தமிழ் குடும்பங்களும் மேலும் செழிக்க வேண்டும் நாகரிகம் மலர வேண்டும் உலகத்தில் சிறந்த பண்பாடு மிக்கது தமிழ் தமிழ் பண்பாடு ஆகவே அந்த தமிழ் பண்பாடை வாழைப்போம் கொஞ்சம் காதல் இந்த கொஞ்சம் மோதல் மிகப்பெரிய வெற்றி பெற்று டைரக்டர் மீண்டும் நிறைய படங்கள் பண்ணணும் பல தயாரிப்பாளர் வாழ வைக்கணும் ஏன்னா தயாரிப்பால் நம்ம ரவிக்கும் அதை சொல்லுவாங்க சௌத்ரி படங்கள்லாம் ஷூட்டிங் வெளியூர் போனால் அவர் ஒரு கணக்கு போட்டு பணம் கொடுத்துருவாரா கேள்விப்பட்டது அது உண்மைதான் ரவி கிட்ட பணம் கொடுத்துருவார் இவர் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கணக்கு போட்டு மீதி பணம் கொடுப்பாராம் சார் பல டைரக்டர் ஊட வித்து வாங்கிட்டு போயிடுவான் அது சிலர் ஆனா நம்மளுக்கு தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும் என்ற எண்ணத்தோடய உட்கார்ந்து இருக்காங்க சினிமா வாழும் என்னுடைய ரமேஷ் கண்ணா என்ன சொல்லல அருமை ரமேஷ் கண்ணா நம்முடைய அங்க எங்க சச்சு பாசம் மிக்க ஒரு சகோதரி திரையுலகில் ஒரு அவ்வளோ அன்பு எங்கேயோ நிற்கிறேன் ரொம்ப நாளாச்சு நாங்கள் பார்த்து ராஜன் சார் அது குடும்ப பாசம் சினிமா பாசம் இந்த பாசமும் நேசமும் நெருங்கி இருக்கிற போது சமுதாயம் மலரும் இப்படிப்பட்ட நல்ல திரைப்படங்கள் வர வேண்டும் என்னுடைய கேமராமேன் ஊடக நண்பர்களே இந்த படம் நல்ல படம் அதனுடைய கேமரா ஃபஸ்ட் கிளாஸ் கேமரா அற்புதம் இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் இந்த மியூசிக் டைரக்டரை நான் இருபது வருஷத்துக்கு முன்னாலே என் படத்தில் போட்டேன் அஞ்சு பாட்டு ஆர்கே சொன்ன எங்கள் செல்லோமணி நான் தான் வரும் அவர் பேர் வரணும்னா எங்கள் ஆர்கே செல்லோமணி பேர் தான் நினைச்சேன்னா அந்த சுந்தர் வரும் உணர்ச்சிகள்னு ஒரு படம் கமல்ஹாசன் நடிச்ச உணர்ச்சி வேற அது பயங்கர உணர்ச்சி எங்க ரவிக்குமார் சிரிக்கிறார் அற்புதமா போட்டார் சார் அஞ்சு பாட்டு படம் சரியா போல இல்லைன்னா அவர் பெரிய மியூசிக் டைரக்டர் சிக்கனமா அவர் வீட்டுக்குள்ளே ரெக்கார்டிங் தியேட்டர் சார் சிக்கனமா பண்ணி கொடுப்பார் சிக்கனமா பணம்னு கேட்க மாட்டார் ஆனா நான் முதல்ல கொடுத்துருவேன் சைந்தவிய சைந்தவிய இந்த படத்துல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம் முதல் பாட்டு என்ன அப்புறம் மாலதி லட்சுமி சுரதி மனோரமா சிக்காகோ மனோரமாச்சி ஒரு பாட்டு பாட வச்சார் கண்ணீர் விட அவ்வளோ பெரிய அற்புதமான டைரக்டர் இன்னும் நேரம் வரல அவருக்கு இன்னும் நேரம் வரல வரும் இந்த படத்தின் மூலம் எங்க ரங்கராஜன் மூலமாக அவருக்கு ஒரு நல்ல நேரம் வரும் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் தமிழக மக்கள் நெஞ்சத்தில் கொஞ்ச வேண்டும் பெரிய வெற்றி பெற வேண்டும் தயாரிப்பாளர் மாணிக்கம் இந்த படத்தின் மூலமாக மேலும் பல படங்கள் தயாரித்து தமிழ் திரையுலகை வாழ வைக்க வேண்டும் நன்றி வணக்கம்